சங்கீதம் 103:1. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறோம். தேவனுடைய கிருபை நம்மோடு கூட இருப்பதாக. நாம் வாசித்த வசனத்தை நாம் பார்க்கிற போது, எப்பொழுதும் கர்த்தருக்கு துதி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. சங்கீதக்காரன் தன்னைத்தானே தன்னுடைய ஆத்மாவிலே அவன் பேசுகிறான். என் ஆத்மாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி முழு இதயத்தோடும் அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று சொல்லி தனக்கு தானே பேசுகிற ஒரு வார்த்தை. ஒரே நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்கள் பாரங்கள் கடந்து வரும்போது ஆண்டவரை துதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதம் 22:3 சொல்கிறது,
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர்.
நம்முடைய ஆண்டவர் துதிகளுக்குள்ளே இருக்கிற தேவன். நாம் துதிக்கிற போது அவருடைய கிருபை அதிகமாய் தாங்கும். மேலும் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே தேவ கட்டளை,
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
ஆண்டவர் அதைத்தான் நம்மை விரும்புகிறார். நம்மை அதற்காக படைத்திருக்கிறார். அவருடைய கிருபை நம்மை தாங்கத்தக்கதாக நாம் அவராலே படைக்கப்பட்ட ஒரு ஜனமாய் எப்பொழுதும் கர்த்தரை ஜீவனுள்ள தேவனை சோத்தரிக்கிறவர்களுமாய் இருக்க வேண்டும். அதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. எனவே நெருக்கம், பாரங்கள், போராட்டம், பிரச்சனை என்று வரும்போதிலும் நாம் கர்த்தரை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவேளை நெருக்கமான காலங்களில் நாம் துதிப்பது கஷ்டமாக தான் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் நம்மளை விரும்புகிற காரியம், எக்காலத்திலும் கர்த்தரை நாம் சோத்தரிக்குள்ளாய் மாற வேண்டும். அவருடைய கிருபை நம்மை தாங்க வேண்டும். சங்கீதம் 22:4 சொல்கிறது,
எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர்.
பிதாக்களை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்கிறான், எங்களுடைய பிதாக்கள் உண்மையிலேயே நம்பிக்கை வைத்தார்கள், கர்த்தரையே நம்பின ஜனம் பாக்கியமுள்ளதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தரையே நம்பி இருக்கிற போது அவர் எங்களை விடுவித்தார் என்று சொல்லி அங்கே சொல்கிறார். என சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம், 125ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்கிறது,
கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள்.
அருமையானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில நெருக்கங்கள், பிரச்சனை, வேதனை வந்தாலும் நாம் எப்பொழுதும் கர்த்தரை நம்ப வேண்டும். ஏனென்றால் அவர்தான் நம்முடைய இரட்சகர். அவர் நம் ஜீவனுக்கு அதிபதியாக இருக்கிறார். நம்மை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே அவரை நோக்கி நாம், அவரை நம்பி நாம் அவரை துதிக்கிற போது, சோத்திரம் செலுத்துகிற போது, அசையாத சீயோன் பர்வதத்தை போல இருக்கத்தக்காக கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலே தருகிறார். அப்ப எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நாம் சோர்ந்து போகவில்லை என்று சொன்னது போல தேவன் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை வழிநடத்தி பார்க்கிறோம். ஆகையால் தான் ஏசாயா 12:2 சொல்கிறது,
இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர்.
தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யெகோவாகிய தேவன் நம்மை பலப்படுத்தி நம்மை காக்கிற தேவன். அதான் பவுல் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நாம் தனி மனிதனாய் தம்முடைய மாம்சத்தின்படி நம்முடைய வாழ்க்கையின்படி எதுவும் செய்ய முடியாது. ஆனால் கர்த்தரை முன்னிட்டு கர்த்தர் கொடுக்கிற பலத்தினால நாம் முன்னேற வேண்டும், நாம் தைரியம் கொள்ள வேண்டும். அப்ப இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு ஜெயமான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு நிரம்ப கர்த்தர் உதவி செய்வார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பலன் இருக்கும். ஒரு இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை ஆறுதல் படுத்தத்தக்கதாக கர்த்தருடைய வார்த்தையை நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் தான் நமக்கு பலனாக இருக்கிறார். அவருடைய நாமம் நமக்கு அடைக்கலம் கொடுக்கிற நாமமா இருக்கிறது. அவரை தான் நாம் சோத்தரிக்கிற போது, அவர் மீது பூர்ண நம்பிக்கையாக இருக்கிற போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். சங்கீதக்காரன் 103ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் முதல் 5ஆம் வசனம் வரை இவ்வாறாக சொல்கிறார்.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல ஆகிறது.
பிரியமானவர்களே, அநேக காரியத்தை இந்த சங்கீதக்காரன் உணர்ந்து சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை நாம் துதித்து சோத்தரித்து அவரோடு இடைபடுகிற போது அவர் முதலாவது நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கிறார். பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று வேதம் சொல்கிறது. அதிலிருந்து விடுதலை பெறத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அவர் ரத்தத்தை சிந்தி ஒரு பெரிய மீட்பை நமக்கு தந்திருக்கிறார். அந்த மீட்கப்பட்ட ஜனமாய் கர்த்தரோடு இடைப்படுகிற போது, அவரை துதிக்கிற போது நம்முடைய அக்கிரமம் எல்லாம் மன்னிக்கிறார். அதன்படி நம்முடைய நோய்கள் எல்லாம் அவர் குணமாக்குறார். 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம் சொல்கிறது,
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
வேதனைகள் நோய்கள் வரும்போது அழிவு வந்து விடுகிறது. ஆனால் அவையிலிருந்து தப்பிக்கத்தக்கதாக நாம் கர்த்தரை நம்புற போது அவர் நமக்கு நோய்களெல்லாம் நீக்குகிறார். நோயினால் வருகிற அழிவை நீக்குகிறார். அழிவுக்கு நம்மை தப்புவிக்கிறார். அது மாத்திரமல்ல, நம் பிராணன் அழியாதபடி அவர் காக்கிறார். எதையோ ஒரு வியாதிப்பட்டு வேதனைப்பட்டு அது மூலமாகவே அவருடைய வாழ்க்கையை முடிந்து போய்விடுகிறது. அப்போ பிராணன் அழியாமல் இருக்க வேண்டுமானால் வியாதி குணமாக வேண்டும், நெருக்கங்கள் நீங்க வேண்டும், பாரங்கள் நீங்க வேண்டும். அவர் நம்மை வழிநடத்துகிறார். அடுத்ததை பார்க்கிற போது அவர் கிருபையினாலும் இரக்கத்தினால் நம்மை முடிசூட்டுகிறார். அவருடைய கிருபை தான் நமக்கு தேவை. பிரியமானவர்களே, அவருடைய கிருபையை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டோம்னு வேதம் சொல்கிறது. அவருடைய கிருபை தான் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையான காரியத்தை தரும். அந்த கிருபையினால் நிறைத்து அவர் நம்மை திடப்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். இன்னும் பார்க்கிற போது நம்முடைய வயதை வால வயது போல ஆக்கிறார்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நமக்கு தருகிறார். அவருடைய கிருபை நம்மை தாங்கி அவர் வழிநடத்தி நாம் பார்க்கிறோம். இந்த வாழ்க்கையை தான் சங்கீதக்காரன் சொல்கிறான், நீ எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், எப்பொழுதும் அவரோடு இடைபெற வேண்டும், அவர் நன்றி செலுத்த வேண்டும். அந்த கிருபையினால் நம்மை நிறைத்து இந்த நாளில் அவர் நம்மை வழிநடத்துகிறாக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசித்து வழிநடத்தின அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. நாங்கள் உம்மை துதிக்கிற போது வேதனை நீங்கி மனமகிழ்ச்சியாக நிரப்பி எங்களை திடப்படுத்துகிறீர். எங்கள் வாழ்க்கையின் சாபங்கள் பாவங்கள் எல்லாம் நீக்கி உம்முடைய கிருபையால் நிறைத்து அல்லேலூயா ஓ ஷமால் ஏறந்த ரக்கா நீ திடப்படுத்தி எங்களை பலப்படுத்தி கர்த்தாவே. உண்மையே நம்ம நம்புற போது நாங்கள் இரக்கம் செய்கிற கர்த்தர் எங்கள் நோயெல்லாம் குணமாக்கி ஆண்டவரே வியாதி விடுதலை கொடுத்து வாழ்வது போல ஆக்குற கர்த்தர். இந்த வேளையிலே நெருக்கத்தோடும் பரத்தோடும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமை வழங்குவதாக. நீ சர்வ தேவன், நீர் வல்லமை உள்ள தேவன். உம்முடைய கரம் தொட்டு கண்ணீரோடு அழுகையோடு இருந்து பெரிய நெருக்கத்தோடு பார்க்க மக்களை விடுதலையாக்கும். உம்முடைய சமாதானம் பெருகட்டும், கிருபை பெருகட்டும், அநேக சாட்சி அளிப்பு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அப்படியே நீ பலப்படுத்தும், கிருபையால் நிரப்பும். தெய்வீக வல்லமை சமம் பெருகட்டும். யாவும் இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சகாயம் நம்மோடு கூட இருக்கும். ஆமேன்.
ஜெப தேவைகளுக்கும் தொடர்புக்கும் சகோதரர் Y.P. Devadas, Jehovah Shalom, Periavillai, Kottaram Post, 6297003. தொலைபேசி எண் 94428 29368.